வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி இந்திய பொருட்கள் மீதான ஏற்றுமதி வரி 18% குறைத்திருக்கிறார். இது கடந்த 6-7 மாதங்களாக இந்த வரி உயர்வின் காரணமாக திருப்பூர் தொழில்துறையினரும் ஏற்றுமதியாளர்களும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தொடர்ந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம், AEPC மத்திய அரசோடு தொடர்ந்து தங்களுடைய வலிகளை, வேதனைகளை, பாதிப்புகளை, பிரச்சனைகளை தெரிவித்ததன் பயனாக நமது மாண்புமிகு பாரத பிரதமர், மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க நிறுவன தலைவர் டாக்டர் சக்திவேல் அவர்கள் எல்லாம் எடுத்த முயற்சியின் பயனாக நேற்று இரவு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கான வரியை 18% குறைத்திருக்கிறார். இந்த 18% வரி குறைப்பு என்பது நம்முடைய தொழில் போட்டியிடும் திறனை அதிகரித்திருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியை திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து டாக்டர் சக்திவேல் அவர்கள் தெரிவித்ததாவது: இந்த ஒப்பந்தம் ஆடை ஏற்றுமதிக்கு வலுவான ஊக்கத்தை அளித்து மதிப்பு சங்கிலியின் அனைத்து நிலைகளிலும் புதிய முதலீடுகளை ஈர்க்கும். அதே நேரத்தில் உலகளாவிய நம்பகமான மூலாதாரமாக இந்தியாவின் நிலையை மேலும் உறுதிப்படுத்தும். குறிப்பாக அதிக அளவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் துறையாகிய ஆடை தொழில்துறையில் இந்த சாதகமான நடவடிக்கை தற்போதுள்ள வேலை வாய்ப்புகளை பாதுகாத்து பெண்கள் உள்ளிட்ட தொழிலாளர் அடர்த்தி அதிகமான பிரிவுகள் புதிய வேலை வாய்ப்புகளை பெரிதும் உருவாக்க உதவும். இந்திய அமெரிக்க வர்த்தக உறவு வலுப்பெறுவது இரு நாடுகளுக்கும் பயன் தரும் மற்றும் நிலைத்த வளர்ச்சிக்கும் நீண்டகால கூட்டாண்மைக்கும் புதிய வாய்ப்புகளை திறக்கும் என்று AEPC நம்புகிறது. தொடர்ந்து வரவிருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் அமெரிக்க உடனான உள்ள இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் ஆகியவற்றை எதிர்கொள்ள ஏற்றுமதியாளர்கள் தங்களது உற்பத்தி திறனை உயர்த்தி செயல்திறனை மேம்படுத்தி நிறுவனங்களை நவீனப்படுத்த தயாராக இருக்க வேண்டும் என்றும் டாக்டர் சக்திவேல் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்கள் கிடைப்பது தொடர்பாக தொழில்துறை தற்போது ஒரு கடுமையான சவாலை எதிர்கொண்டு வருகிறது. எனவே ஏற்றுமதியாளர்கள் போதுமான மற்றும் திறமையான தொழிலாளர்கள் இருப்பை உறுதி செய்யும் முன் நோக்கத்துடன் திட்டமிட்டு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் வரவிருக்கும் காலத்தில் எதிர்பார்க்கப்படும் வளர்ச்சியை சந்திக்க திறன் மேம்பாட்டு கவுன்சில் மற்றும் பிற தொடர்புடைய அரசு அமைப்புகளுடன் இணைந்து பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை உருவாக்குவது மிக அவசியமாகும். தொழிலாளர் தேவையில் ஏற்பட்டுள்ள திடீர் உயர்வை கருத்தில் கொண்டு குறிப்பாக பெண் தொழிலாளர்களுக்கான தங்குமிடங்கள் கட்டுவதற்கு 50% மூலாதார மானியம் வழங்கவும், இதற்காக பெறப்படும் கடன் தொகைக்கு 5% வட்டி மானியம் வழங்கவும் மாநில மற்றும் மத்திய அரசுகள் பரிசீலிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அவருடைய இந்த உற்சாகம் அளிக்கக்கூடிய கருத்துரைகள் தொழில்துறையினரை மிகவும் உற்சாகப்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் திருப்பூர் தொழில்துறை தலைவர்களை நேற்றைய தினம் வெளிவந்துள்ள அமெரிக்காவுடனான 18% வரி என்கின்ற அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை எவ்வாறு உணர்கிறீர்கள் என்று சொல்லி நமது சேனல் வழியாக கருத்துக்களை கேட்டோம். இதோ நம்முடைய திருப்பூர் தொழில்துறை தலைவர்கள் கூறிய கருத்துரைகளை நமது textile news YouTube channel உங்களுக்காக தொகுத்து வழங்கி இருக்கிறது. நேயர்களும் கண்டு உற்சாகமடையுங்கள். திருப்பூர் வந்தோரை வாழ வைக்கும், தொழில்கள் செழிக்கும், நன்மையே நடக்கும். நன்றி.
வணக்கம் முத்துக்குமார். நான் சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூவில் கூட இதை பற்றி அரசு பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது என்று கூறியிருந்தேன். மிக்க மகிழ்ச்சி. இதற்காக ஏற்பாடு செய்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களுக்கும்
பத்மஸ்ரீ டாக்டர் ஏ. சக்திவேல் அண்ணா
அவர்களுக்கும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பூருக்கு ஒரு நல்ல வசந்த காலம். நிச்சயமாக திருப்பூருக்கு அமெரிக்க ஏற்றுமதியானது மீண்டும் புதுப்பொலிவுடன் புது வேகத்துடன் செயல்படும். 30% இருந்த அமெரிக்க ஏற்றுமதி வியாபாரமானது இன்னும் அதிக அளவில் ஒரு 10% அதிகமாகும் அளவில் வியாபாரம் நடக்கும். வருகின்ற ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கு அமையும் என்று நம்புகிறேன். திருப்பூர் மக்கள் திருப்பூரில் வியாபாரம் பெருகும். திருப்பூர் ஏற்றுமதி தொழில் மட்டுமல்ல, ஏற்றுமதி தொழில் சார்ந்த அத்தனை தொழிலுமே சிறப்பாக, குறிப்பாக சொல்லப்போனால் நிட்டிங் இயந்திரங்கள், நூல் உற்பத்தியாகும் ஸ்பின்னிங் மில் போன்ற அனைத்து தொழில்களுமே சிறப்பாக இயங்கும்.
கண்டிப்பாக தொழில் பெருகும் முத்துக்குமார். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்திங்கிறது ரொம்ப அருமையான செய்தி.
ம்
ஸோ இது கொஞ்சம் முன்னாலேயே வரும்னு எதிர்பார்த்தோம். பட் லேட்டாகி வந்திருக்கு.
ம்
பட் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ என்னென்னா மற்ற கண்ட்ரீஸை விட கூட 2% கம்மின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நம்மளுடைய கம்பீட்டிங் கண்ட்ரிஸ் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா விட கூட 2% கம்மிங்கிறாங்க.
ம்
ஸோ இது வந்து உறுதி செய்யப்பட்டதுன்னா ரொம்ப நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான் இது.
ம்
அதுவும் இப்போ ரெண்டு பெனிஃபிட், ஒன்று இயூக்கு இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்போ அமெரிக்காவுக்கும் வந்திருக்குது.
ம் ம்
ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னால் இருந்த ஒரு சென்டிமெண்ட்டுக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு.
தலைகீழா மாறிடுச்சு.
இன்னைக்கு காலையில் வந்து, ஆமாம், இன்னைக்கு காலையில் இருக்கிற சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா இதே தான் இருந்துச்சு.
ம் ம்
ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இந்த அமெரிக்கா tariff வர்றதுக்கு முன்னால் கெப்பாசிட்டி பத்தாது, ஹெச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் திடீர்னு ஒரே நாளில் அதெல்லாம் மாறிச்சு.
ம்
அதே மாதிரி இப்போ திருப்பியும் ஒரே நாளில் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மாறி இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இது ஒரு பெரிய மிகப்பெரிய பரிசு தான் நம்ம திருப்பூர் தொழிலுக்கு வந்து ஒரு பெரிய பரிசு தான்.
ம்
ஸோ இப்போ எல்லாரும் வந்து எந்த கவலையும் இல்லாமல் எக்ஸ்பேன்ஷன் அதெல்லாம் பண்ணலாம். திருப்பூரில் வந்து என்ன ஆகும், இன்னும் 6 மாசமா பேச்சே பார்த்தீங்கன்னா எந்தெந்த tariff என்ன ஆகும், திருப்பூர் என்ன ஆகும் இப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் நெகட்டிவாகவே தான் இருந்துட்டு இருந்துச்சு.
ம் ம்
எல்லாத்துக்கும் ஒரு கன்சர்னாக இருந்துட்டு இருந்துச்சு.
ம் ம்
இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ், ஒரு திடீர்னு ஒரு விடிவு காலம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ 18%ங்கிறது வந்து மற்ற கண்ட்ரீஸை விட கூட 2% கம்மிங்கிறது இப்போ அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்குது.
ஆ ம்
எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ம்
எல்லாரும் நிறையா ப்ராஜெக்ட்ஸு அதெல்லாம் வந்து அப்பப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்ததெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஃபுல் ஸ்பீடில் வந்து இறங்கி வேலையை பார்க்கலாம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர் நம்பிக்கை.
ம்.
அந்த நம்பிக்கை பொய்க்காமல் இன்று நமக்கு நல்ல வழி பிறந்திருக்கிறது. ஏற்றுமதி வர்த்தகம் வளர்ச்சி பாதை நோக்கி கண்டிப்பாக செல்லும். 2030 என்ற காலகட்டத்திலே நாம் 1 லட்சம் கோடி ஈஸியாக அடைந்து விடுவோம். கடந்த 6 மாதங்களாக மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டிருந்தோம். ஏற்றுமதி சற்றே குறைந்திருந்தது. இருந்தாலும் வரியில்லா வர்த்தக ஒப்பந்தத்தால் சிறிது ஆறுதல் அடைந்திருந்தோம். ஆனாலும் அமெரிக்க வர்த்தகம் குறைந்து இருக்கும் பொழுது ஒரு தொய்வு இருந்தது நமது தொழிலிலே. இன்று ஆயத்த ஆடை ஏற்றுமதியாளர் அனைவருக்கும் இன்றுதான் தீபாவளி, பொங்கல் அனைத்தும். நன்றி.
நேற்று முதல்ல இந்த அமெரிக்காவோட ட்ரேட் டீல், இந்த வர்த்தக ஒப்பந்தம் முடிவானது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. இரு நாட்டுகளுக்கும் நீங்க அந்த சொன்ன ட்ரம்ப்பும் பிரசிடென்ட் ட்ரம்ப் இருந்தாலும் சரி, ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸோ இந்த ட்ரேட் டீல் என்னைக்குங்கிறது தான் கொஸ்டின் இருந்தது. அது நேற்று முடிவானது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. நம்மளுடைய ஆயத்த ஆடை ஏற்றுமதி, இந்தியாவின் ஆயத்த ஆடை ஏற்றுமதிக்கும் மற்ற தொழில்களுக்கும் குறிப்பாக திருப்பூருக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ட்ரெண்டை கூட்டிட்டு இருக்கிறோம். நீங்க ஆல்ரெடி இந்த யூகேவோட ஒரு டீல் சைன் ஆகி அது மார்ச் ஏப்ரல் வாக்கு நடைமுறைக்கு வரும். யூவோட யூரோப்பியன் யூனியனோட அந்த ட்ரேட் டீல் கையெழுத்தானது இந்த வருட இறுதிக்குள் அல்லது அடுத்த வருட ஆரம்பத்தில் அமலுக்கு வரும். இந்த அமெரிக்காவோட அந்த ட்ரேட் டீல் உடனடியாக அமலுக்கு வரும். அதுதான் வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க அம்பாசிடர் கோர் அறிவிச்சிருக்காரு, பிரசிடென்ட்டும் ட்ரம்ப்பும் அறிவிச்சிருக்காரு. ஸோ இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. திருப்பூருக்கு பிரகாசமான எதிர்காலம். அதாவது 2030ல 1 லட்சம் கோடி என்ற இலக்கை மிக ஈஸியா அடைஞ்சிடலாம். இது வந்து மேலும் மேலும் அளம் தொழில் செய்பவர்களுக்கும் இங்கு தொழில் முனைவோர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் நிறைய பிரகாசமான எதிர்காலம். இன்னைக்கு நான் நிறைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கேன்.
சரி.
ஏற்றுமதியாளர்கள் ஏஇபிசி டி எல்லா குரூப்லயும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இதுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
சரி.
இந்த கடந்த 6 மாதங்களா பாத்தீங்கன்னா நிறைய ஆகஸ்ட் மாதத்துல இருந்து, ஆகஸ்ட் மாச இறுதியிலிருந்து, அதாவது செப்டம்பர் மாதம் முதல்ல இருந்து அதுல ஒரு 4 மாதம், இதுல ஒரு 5, இதுல ஒரு மாதம், 5 மாதம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுத்து தான் அனுப்பிச்சோம்.
ஆ ஆ. ம். ம்.
அதையெல்லாம் நீ வந்து இந்த அறிவிப்பு 18%, 50ல இருந்து 18% ஆனது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. இது வந்து இந்த ஆயத்த ஆடை அபரீத வளர்ச்சி அடையும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
நேற்று இரவு கிடைச்ச அறிவிப்பு வந்து அமெரிக்க வரி விதிப்பு வந்து நமக்கு கொடுத்திருந்த பீனல் டாரிஃபை ரத்து பண்ணிட்டாங்க. அதையும் தாண்டி 25%ல இருக்கிறத 18% ஆக்கிட்டாங்க. இது வந்து நம்மளோட போட்டியிடும் திறனை இன்னும் அதிகப்படுத்துது. நம்மளோட போட்டி நாடுகளா அமெரிக்காவுக்கு எடுத்துக்கும் போது வியட்நாம், கம்போடியா, பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடுகள் வந்து நமக்கு வந்து கடும் போட்டியை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க எப்பவுமே. நமக்கு வந்து அதிகப்படியான வேலை வாய்ப்பும் ஒரு சிங்கிள் கண்ட்ரியில ஹையஸ்ட் வால்யூம் பிஸ்னஸும் கிடைக்கிறது வந்து யூஎஸ்ஏ மட்டும்தான். யூரோப்ல வரும்போது அதுவே வந்து 27 நாடுகளுக்கு பிரிச்சுட்டு போகும்போது single largest quantity per style அது வந்து அந்த மாதிரி வராது. ஸோ இதெல்லாமே வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு ஒரு முதுகெலும்பு மாதிரி. 35%ல இருந்து 40% வரைக்கும் இப்போ ஏற்றுமதி வந்து போயிட்டு இருக்குது. இது இன்னும் கூடுதல் ஆகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சியான அறிவிப்பு. காலங்கடந்து வந்தாலும் இது வந்து எல்லாருக்கும் சிரமத்தை குறைச்சி இனிமேல் வந்து யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பழையபடி எழுந்து நிற்கும். இது கூட யூரோப் எஃப்டிஏ இம்ப்ளிமெண்டேஷன் வரும்போது திருப்பூர்னோட பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, பணப்புழக்கம் எல்லாமே வந்து மிகுந்த மகிழ்ச்சியோட புத்துணர்வோட துவங்கும்னு என்னோட கருத்து.
அதாவதுங்க, கடந்த 6 மாசமா ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அது அந்த வகையில நூல் மூமெண்ட்டும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டதுங்க.
ம். ம்.
திருப்பூர் வந்துட்டு இருந்த ஆர்டர்ல கிட்டத்தட்ட 40% அமெரிக்காலேருந்து வந்தது நின்று அது பாதிச்சதுனால திருப்பூர் நூல் மூமெண்ட்டும் கம்மியாச்சு.
ம். ம். ம்.
இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தீர்வு.
ம். ம். ம்.
இதுக்காக இதை முடிச்சு கொடுத்த மோடிஜிக்கும் ட்ரம்ப்புக்கும் நமது நன்றி.
ம். ம்.
இன்னும் வந்து திருப்பூர் நம்ம நூல் தொழில் வந்து மீண்டும் எழுச்சி வரும்னு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இது வந்து இன்னைக்கே இம்ப்ளிமெண்டேஷன் ஆயிருது. இது அமெரிக்காவுது.
இன்றிலிருந்து நடைமுறைக்கு வருது.
அது வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க.
ஆ, ஆ, ஆ.
பட் ஜெர்மனி மாதிரி நாடுக அதை சீக்கிரம் கொண்டு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அது நடைபெறும் போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுங்க.
ம்.
மிகப்பெரிய வரவேற்புக்கு உண்டான விஷயங்க இது.
ஆ.
6 மாசமா வந்து திருப்பூர் தொழில்ல வந்து ஒரு 30% வந்து ட்ரம்ப் பிரசிடென்ட், அமெரிக்கன் பிரசிடென்ட்னால
ம்.
அதாவது போட்ட வரினாலைங்க கிட்டத்தட்ட ஃபேக்டரிஸ் எல்லாமே வந்து வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை.
ம். ம்.
அந்த 30%க்கு அட்லீஸ்ட் அந்த கஸ்டமர்களுக்கெல்லாம் வந்து நம்ம சைடுல இருந்து 20%, பையர் சைடுல இருந்து 20% கொடுத்தாலுமே அவ்வளவு இயக்கமா நல்லா இதுமா பண்ண முடியல.
ம். ம்.
ஆனா இப்ப கடைசியா நம்ம வந்து எஃப்டிஏ யூரோப்போட 27 கண்ட்ரிஸோட சைன் பண்ணதோட ஒரு ஒரு அதோட பாதிப்புங்க அமெரிக்காக்கு.
ம். ம்.
அது போக அவர் வந்து தன்னுடைய நாட்டோட பலனையும் கருதி இப்ப வந்து உடனடியா ஒரு முடிவு நேத்து ராத்திரி நேத்து எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அது மிகப்பெரிய வரவேற்புக்குரியதுங்க.
ஆ. ம்.
இந்தியாவுக்கு இன்னும் பல மடங்கு பெரிய பெனிஃபிட் கொடுக்குங்க எஃப்டிஏ யூரோப்பும் எஃப்டிஏ இப்போ டியூட்டி அமெரிக்கா வந்து இப்போ பழையபடி குறைச்சதும்.
ம்.
அதுபோக மற்ற நாடுகளை விட நம்ம நாட்டுக்கு இன்னும் கம்மி அந்த டேரிஃப்ங்க.
ம். ம்.
மற்ற நாடு பங்களாதேஷ், சைனா, அப்புறம் பாகிஸ்தான், எல்லா நாடுகளை விட நம்மளது இப்ப கம்மியா இருக்கு.
ஆ. ம்.
முக்கியமா காரணம் வந்து நான் வந்து நம்மளுடைய ஐபிசி சேர்மன் கம் திருப்பூர் கௌரவ சேர்மன் டாக்டர் சக்திவேல் அண்ணாவுடைய பல மடங்கு முயற்சிகள், அது போக நம்முடைய பாரத பிரதமரும் நம்மளுடைய ஹானரபிள் பியூஷ் கோயல் அவருடைய முயற்சியும் மிகப்பெரிய 6 மாசமா அவங்க வந்து முயற்சி எடுத்துட்டே இருந்தாங்க.
ம். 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 ம்.
அவ்வளவு சீக்கிரம் நம்மளுடைய தன்மையை விட்டு கொடுக்காம நமக்கு நாட்டுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஸ்ட்ராங்காவும் நின்னாங்க.
ம். ம்.
அதனாலதான் இந்த 6 மாசத்தோட டிலேங்க.
எப்பவே நம்மளோட மற்ற தொழிலெல்லாம் விட்டு கொடுத்திருந்தா எப்பவே இதுக்கு வந்து நம்ம இந்த tariff குறைச்சிருக்க முடியும். ஆனாலும் இந்திய நலனை மற்ற தொழில்கள் நலனையும் வந்து கருத்தில் கொண்டு மிக சரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இப்ப வந்து இந்த நிகழ்ச்சி நேற்று வந்து ட்ரம்பே அறிவிச்சிருக்கிறாருங்க. எதிர்கால வளர்ச்சி மிக பிரமாதமா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸ்பான்ஷன் நல்லபடியா எல்லா தொழில்களும் எல்லா ஃபேக்டரியிலும் எக்ஸ்பான்ஷன்லயும் போறதுக்கு உடனடியாவே நம்ம முயற்சியை தொடங்கணும். ஏன்னா நம்ம கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இவ்வளவு பெரிய உடனடியான பிசினஸ் வந்து யூரோப்பில் இருந்து இனி ஒரு வருஷத்துல நமக்கு அதிகமாக போகுதுங்க. அதுக்கு நமக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கு. அதுக்குள்ள நம்மளுடைய எக்ஸ்பான்ஷன் ஃபேக்டரிஸ் எல்லாமே பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஸோ மிகப்பெரிய டர்ன் ஓவர் திருப்பூர் ஏற்றுமதியாளர் எல்லாமே பிரமாதமா பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குங்க.
கடந்த 3-4 மாதமாக இருந்த அமெரிக்கானுடைய 50% வரி விதிப்புனால எங்களுடைய சாயத்தொழில் ரொம்பவுமே பாதிச்சிருந்தது.
சரி,
ஒரு 50% அளவுக்கு தான் எல்லா ஃபேக்டரியுமே இயங்கிட்டு இருந்தது.
சரி,
அட் பர்சன்ட் ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறது எங்களுக்கு உள்ளூர மகிழ்ச்சியா இருக்குது. கூடிய விரைவில் பழைய நிலைக்கு திரும்பும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. இதற்காக முயற்சி எடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் நம்ம அதை டாக்ஸ் குறைத்த கொடுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு நாங்கள் எங்கள் சாய ஆலையின் சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க சார். ஏன்னா காலம் கடந்து ஒன்று 6 மாசங்கிறாங்க, ஒருத்தர் ஒரு வருஷம் ஆகுங்கிறாங்க. இது வந்து கூடிய விரைவில் இது வந்து இப்போ அமெரிக்கானுடைய டாக்ஸ் குறைத்தது ஒன்று, அதனுடைய கையெழுத்தாகி அதை நடைமுறைப்படுத்துவதும் கூடிய விரைவில் பண்ணினாங்கன்னா எங்களுக்கு அது ஒரு உத்வேகமா இருக்குங்கிறது. ஏன்னா நாங்கள் அதிக முதலீடை போட்டுட்டோம். ஏன்னா உலக நாடுகளுடைய மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி எங்களுடைய மாடர்னைசேஷன் மிஷினரிஸ் எல்லாம் மாற்றி நிறைய கடன் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் வந்து ஸ்பீடு ஆனால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த தொழிலை வந்து நடத்த முடியும். இல்லைன்னா ரொம்ப பிரச்சனைக்கு ஆளாயிருவோங்க. அது வந்து இது ரெண்டுமே ஒரு நல்ல எதிர்பார்ப்பு. அரசனுடைய மத்திய அரசனுடைய முயற்சிக்கு எங்க சாய ஆலை சங்கத்தின் சார்பில் நாங்கள் பாராட்டுகளை நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு உறுதுணையா இருந்து நமது சத்தியவேல் அண்ணா அவர்களுக்கு, ஏன்னா இது வந்து ஒவ்வொன்றையும் அங்கே வந்து அவங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணினா தான் வந்து நம்ம டெக்ஸ்டைல் அதுவும் பனியன் சார்ந்த இந்த தொழில் வளர்ச்சி அடைங்கிறது அவங்க அமைச்சர் பெருமக்கிட்டையும் பிரதமர்கிட்டையும் ஒரு நம்ம ஃபைனான்ஸ் அமைச்சர் மினிஸ்டர் டைமும் பேசி இந்த ஒப்பந்தம் போடுறதுக்கு முயற்சி எடுத்த சத்தியவேல் அண்ணா அவர்களுக்கு எங்க சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
திருப்பூருக்கு வரும் காலம் வந்து ஒரு வசந்த காலமா இருக்கிறதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு நம்மளுக்கு முன்னேற்பாடு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ FTA நம்மளுக்கு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. அதுவே நமக்கு வந்து பெரிய ஒரு வரவேற்பா இருந்துச்சு. கூடுதலா வந்து அமெரிக்க வரி விதிப்பு வந்து குறைச்சிருக்கிறது வந்து தொழில்துறைகளுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷம் அளிக்குது. ஏன்னா கடந்த வந்து ஒரு வருஷமா ரொம்ப சிரமப்பட்டிருந்தோம். உங்களுக்கு வந்து ஐரோப்பிய ஆர்டரும் சரி, அமெரிக்கா வரி விதிப்புனால நிறைய ஆர்டர்கள் வந்து குறைஞ்சிருந்துச்சு. பட் வந்து இந்த வரி விதிப்பு வந்து குறைச்சங்காட்டிக்கு நமக்கு நிறைய ஏற்றுமதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. எங்களை மாதிரி ஜாப் ஒர்க் நிறுவனங்கள் வந்து நிறைய பேத்துக்கு வேலை வாய்ப்புகள் வந்து வழங்கிட்டு இருக்கோம். இப்ப கொஞ்சம் தடுமாற்றம் பண்ணிச்சு. இப்ப வரக்கூடிய காலங்கள் வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் நிறைய வழங்கி எங்களுடைய தொழில்துறையினருக்கு இந்த வரி விதிப்பு வந்து கூடுதல் சந்தோஷம் அளிக்கிறதுங்கிறது வந்து நான் சொல்றேன்.
யூஏமே 27 கண்ட்ரிங்க, யூரோப் கண்ட்ரியுமே வந்ததுனாலதான் ட்ரம்ப் வந்து இறங்கி வந்திருக்காப்புல நான் நினைக்கிறேன்.
நீங்க நினைக்கிறீங்க?
நைட்டோ நைட்டா நான் பகலில் பேசிட்டு ஒரு வாரம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை யூஎஸோட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் ரொம்ப ஜாக்பாட் திருப்பூருக்கு, நம்ம இந்தியானுடைய ஜவுளித்துறை தொழிலுக்கு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இது எந்த விதமான கொலாப்ஸ் இல்லாம கரெக்டா வேகமா கொண்டு போகும். அதாவது எழுத்தமான வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, வேலையெல்லாம் வேகமா கொண்டு போனா திருப்பூருக்கு ரொம்ப நல்லா டபுள் மடங்கு எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வளர்ச்சி நல்லா கொண்டு போக என்ன இது அதிசயம்னா, பங்களாதேஷ், வியட்நாம் இந்த கண்ட்ரி விட நம்மளுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து 18% கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் 19, 20%. இது எல்லா கண்ட்ரியும் விட நம்ம கண்ட்ரிக்கு தான் யூஎஸ்ல வந்து டேரிஃப் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க, 18%. இந்த 18%மே எடுக்கணும். அதாவது வரியில்லா வர்த்தக ஒப்பந்தத்தோட அடிப்படையில யூரோப் கண்ட்ரி போலவே யூஎஸும் கொண்டு வரணும். அது இன்னும் மிகப்பெரிய நம்மளுக்கு வந்து நல்ல ஜவுளி தொழில் வந்து நல்லா வேகம் எடுக்குன்னு அர்த்தம். இப்ப 18% போட்டிருக்கிறாங்க. அதாவது வியட்நாம் பங்களாதேஷை விட 1% 2% கம்மியாக தான் போட்டிருக்கிறாங்க. இருந்தாலுமே வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் என்ன, FTA, free trade agreement, நம்ம இருக்கிறதெல்லாம் 0% வேணுங்கிறாரு ட்ரம்ப். அவர் 18% போடுறங்கிறாரு. இது எந்த வகையில் நியாயம்? எங்களுக்கும் போட வேண்டாம், உங்களுக்கும் போட வேண்டாம். நீ 18 போடுறீங்க, நாங்கள் 18 போடுவோம்னு தான் போகும். அதனால அமெரிக்கா வந்து இதையும் கருத்துல கொண்டு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வரும்போது, அதாவது உலகமயமாக்கல் இருக்கு இல்லையா?
ஆமா,
தாராளமயமாக்கல் உலகமயமாக்கல்ங்கிறத தன்னிறைவு அடையும் அப்படிங்கிறது என் கருத்து.
இந்த ஒரு இனிப்பான ஒரு இது வந்த டைம்லயே இம்மீடியட்டா மறுபடியும் ஒரு இனிப்பான செய்தி. அதுவும் திருப்பூர், முக்கியமா திருப்பூருக்கு வந்து இது ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னே சொல்லலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா இப்ப நீங்க மற்ற நாடுகளை எல்லாமே எடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட போட்டி நாடுகளை விட இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு உண்டான வரி விதிப்பு ரொம்ப குறைவாகவே இருக்கிறது. இப்போ மற்ற நாடுகளெல்லாம் இப்ப நீங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏறத்தாழ பங்களாதேஷ், சைனால 30 to 35% வரைக்கும் இருக்கு. பங்களாதேஷ்க்கு 20% இருக்கு, பாகிஸ்தானுக்கு 19% இருக்கு, ஸ்ரீலங்காக்கு 20% இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மற்ற எல்லா நாடுகளை விட நமக்கு குறைவான வரி விதிப்பு இருக்கு. அதுவும் இல்லாம ஒண்ணும் இல்லை, நேத்து இரவு நடந்த அந்த இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலுக்குள்ளேயே வந்து நிறைய விசாரணைகள்
நிறைய வர்த்தக விசாரணைகள்
நின்னு போனது எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு 2-3 இதெல்லாமே இப்போ நேத்து முந்தா நேத்துமா பிளேஸ் பண்ண போகக்கூடிய வெளியே வேற நாடுகளுக்கு போறது எல்லாமே மறுபடியுமே இமீடியட்டா இப்ப இந்தியாக்கே பிளேஸ் பண்ணலாம்னு இருக்கோம். எப்போ உங்களால நீங்க வந்து ஷிப் பண்ண முடியும்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. யூகே கூட FTA, UK கூட பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் காலம் ஆனாலும் அது சரியான ஒரு என்னைக்கு வருங்கிற ஒரு பெரிய இதுல ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நிச்சயமா அதுவும் வந்துரும். ஆனா இப்ப நடுவுல இந்த யூரோப்பும் இந்த யூஎஸ்க்கும் உண்டான இந்த ஒரு மாற்றம் வந்து திருப்பூர்ல வந்து மிகப்பெரிய ஒரு நேர்மறையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எல்லா துறைகளுமே துவண்டு போய் இருந்தது எல்லாமே அப்படியே அவ்வளவு இதா இருக்கு மனசுக்குள்ள. ஏன்னா இது எல்லாம் மத்தவங்களை எல்லாமே விட வந்து இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதா இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, இந்த சீசனும் தள்ளி போயிருந்துச்சுன்னு வைங்களேன், மறுபடியும் இந்த ஆர்டர் எல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கும். ஏன்னா நாங்க பேசிட்டு இருக்கிற பையர்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த சீசனும் நாங்க வேற எங்கேயாவது சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு மறுபடியும் அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் கொண்டு வர்றது குறைந்தபட்சம் ஒரு 2 வருஷமா அது ஆயிரும்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த ஒரு 15-20 நாள்லயே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த டேரிஃப் போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த 25% எப்படியும் எடுத்துருவாங்கன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசமா பேசி பேசி நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ண ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து விலையை குறைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் அவங்க என்ன கமிட் பண்ணியிருந்தாங்களோ அதுல இருந்து 10ல இருந்து 15% வரைக்கும் கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி போய் வரல அப்படிங்கும் போதுதான் இன்னும் பிரச்சனையாச்சு அவங்களுக்கு. சோ இதெல்லாமே வந்து இனி அவாய்ட் ஆயிரும். ஸோ நிச்சயமா வந்து ஒட்டுமொத்த திருப்பூர் தொழில்துறைக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும்.